வண்டி நிற்கிறது. தொடர் வண்டி நின்ற உடனே பேசாமல் இருந்தவர் அந்த டிடிஆரை கூப்பிட்டு சொல்லுகின்றார், இந்த கம்பத்தின் அருகே அந்த வாட்சி கடந்திருக்கும் போய் எடுத்துக்கொண்டு வா என்று சொல்லுகின்றார். ஏனென்றால் பேசிக்கொண்டே வந்தவர் தன்னுடைய சிந்தையை சிந்தனை இழந்து விட்டார். ஆனால் பேசாமல் அமர்ந்திருந்தவர் எத்தனை கம்பங்கள் தாண்டி வந்திருக்கிறோம் என்பதை எண்ணிக்கொண்டே வருகிறார். பதினாலாவது கம்பத்தின் கீழே வந்து வண்டி நின்ற உடனே ஒன்றாவது கம்பத்தின் அருகிலே சென்று நீ அந்த வாட்சியை எடுத்துக்கொண்டு வா என்று சொல்லுகிறார். அந்த டிடிஆர் சென்று அந்த வாட்சியை எடுத்துக்கொண்டு வருகிறார். அப்படி சிந்தனையை தெளிவாக்கி வாட்சியை எடுத்துக்கொண்டு வாருங்கள் என்று சொன்னவர் சேலத்தைச் சேர்ந்த இந்தியாவினுடைய கவர்னர் ஜெனரலாக இருந்த மூதறிஞர் ராஜாஜி என்பதை பெருமையோடு இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிற நண்பர்களே. இப்படி ஏகப்பட்ட செய்தி இங்கே இருக்கிறது. ஆனால் ஏதோ அறிஞர் அண்ணா சொன்னதைப் போல நேரமோ பத்தரை நீங்களோ நித்திரை மா மாதமோ சித்திரை என்று சொன்னதைப் போல நேரம் கை கொடுக்கவில்லை என்றாலும் கூட ஒரே ஒரு பாடலை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன் தோழர்களே. பாரதிதாசன் அந்த பாடலை பாடுகிறார். வீடு இருக்கிறது, வீட்டிலே குடும்பங்கள் ஒன்றாக இருக்கிறார்கள். ஒன்றாக இருக்கின்ற நேரத்திலே பிள்ளைகளை எல்லாம் பள்ளிக்கு அனுப்புகிறார்கள். ஒரு பெண் பிள்ளை அழுது கொண்டே நிற்கின்றார். அப்பொழுது அந்த பாரதிதாசன் ஒரு பாடலை பாடுகிறார். தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போயென்று சொன்னால் உன் அன்னை சிலை போல ஏனங்கு நின்றாய், சிந்தாத கண்ணீரை ஏன் சிந்துகின்றாய், மலைவாழை பழமல்லோ கல்வி அதை வாயார உண்ணுவாய் போயென் புதல்வி, கடிகாரம் ஓடும் முன் ஓடு என் கண்ணல்ல அண்டை வீட்டு பெண்களோடு என்று பாவேந்தன் பாரதிதாசன் பெண்களுக்காக இந்த அற்புதமான கவிதையை சொல்லியிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நினைவுபடுத்துவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்ற நண்பர்களே. ஆக எவ்வளவு பேசினாலும் என்னுடைய செய்தியினுடைய நிறைவான செய்தி என்னவென்றால், நாம் வாழ்க்கையினுடைய ஐந்து பகுதியை பிரித்து கொண்டு ஒரு பகுதியை தர்மத்துக்காக வாழ வேண்டும், ஒரு பகுதியை நம் சொந்தத்திற்காக வாழ வேண்டும், ஒரு ஒரு பகுதியை இந்த நாட்டிற்காக வாழ வேண்டும், ஐந்தில் ஒரு பகுதியைத்தான் நமக்காக வாழ வேண்டும். ஆக கிடைக்கின்றதை பகுத்து உண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள்ளெல்லாம் தலை என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க பாரதம்.
சொல்லுவாங்க.